அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்யாமல் இருந்தால் அதற்காகவும் நாம் தண்டிக்கப்படுவோமா என்று ஒருவர் கேட்கிறார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மலஜலம் கழித்துவிட்டு தூய்மை செய்து கொள்வதை அனைத்து நபிமார்களுடைய சுன்னத் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனும் மலம் கழித்த பிறகும் சிறுநீர் கழித்த பிறகும் தங்களுடைய மறைவிடங்களை தூய்மை செய்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. இந்த வகையில் ஒருவர் சிறுநீர் கழித்துவிட்டு தூய்மை செய்யாமல் விட்டுவிட்டால் அதற்காக அவருக்கு தண்டனை கிடைக்குமா என்று இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய எச்சரிக்கை முஸ்லிம் எனும் நூலில் 491வது எண்ணில் இடம்பெற்றிருப்பதை பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு மண்ணறைகளை கடந்து சென்றார்கள். அப்பொழுது மக்களை நோக்கி, அறிந்து கொள்ளுங்கள், இந்த மண்ணறையில் இருக்கக்கூடிய இருவரும் வேதனை செய்யப்படுகிறார்கள். இவர்கள் பெரிய பாவங்களுக்காக வேதனை செய்யப்படவில்லை. மாறாக ஒருவர் மக்களுக்கு மத்தியில் கோள் சொல்லிக் கொண்டு திரிந்தார், மற்றொருவர் சிறுநீர் கழிக்கும் பொழுது தன்னை ஒழுங்காக மறைத்து கொள்ளவில்லை. இந்த காரணங்களுக்காகவே இவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். இந்த ஹதீஸ் 3 அறிவிப்பாளர் தொடர்கள் வழியாக வந்திருக்கிறது. அந்த வரிசையில் ஓர் அறிவிப்பில் வரும்பொழுது இரண்டாவது காரணமாக சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்யாத காரணத்தால் இவர் வேதனை செய்யப்படுகிறார் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே ஒருவர் சிறுநீர் கழித்துவிட்டு முறையாக சுத்தம் செய்யவில்லை என்றால் அவர் மண்ணறையில் வேதனை செய்யப்படுவார் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்திருப்பதால் இந்த கேள்வியில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் தகவல் உண்மையானது என்பதே இந்த கேள்விக்கான பதில். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.